ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to வாங்க ருசிக்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலை வந்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணுறோம். இப்போ வந்து இறால் கிரேவிலாம் பண்ணுவோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து அரை சின்ன கப்பால் வந்து மைதா மாவும் கால் கப்பு வந்து சோள மாவும் சேர்த்துக்கிறேன். சோள மாவு சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் தரும். ப்ளஸ் வந்து காரத்துக்காக வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், கால் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறு, ப்ளஸ் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். புளிப்பில்லாத தயிராக வந்து சேர்த்துங்க. இதோட வந்து ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த masala எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். கலந்துறதுக்கு முன்னாடி நம்ம masala எல்லாமே இறாலோட ஒட்டி பிடிச்சி வர்றதுக்காக ஒரு முட்டையை அடித்து ஊற்றுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா masala மட்டும் கலந்துட்டு கூட இறாலோட நீங்கள் அப்படியே பொரித்து எடுக்கலாம். இப்போ எல்லாமே நான் கலந்து விடுறேன். masala நல்லா கலந்த பிறகு நம்ம இறாலை போட வேண்டியதான். நான் இரநூறு கிராம் இறாலை எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த இறாலை வந்து இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். நல்லா இப்போ கலந்து விடணும். அந்த மசாலாவோட ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கலந்து விடணும். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு
ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு முப்பது நிமிஷம் வந்து ஊற விடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து கீழே கூட வச்சு நம்ம ஊற விட்டாலும் நல்லா masala வந்து அந்த இறாலோடு சேர்ந்து ஒன்றா ஏறி வரும். இப்போ நல்லா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது masala நல்லா இறாலில் ஊறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து எடுக்கலாம். பொரித்து எடுக்கிறது வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்க வேண்டியதுதான். தீ வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு பொரிச்சு எடுத்தோன்னா இறால் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ரொம்ப நேரம் வேகுதுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடும் திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். அருமையான இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.